தம்பி பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்கிறான்னு. ஆரம்பிச்சிட்டியா?
ம்.
இந்த மொட்டை காசு விட மாட்டேங்கிறியா?
விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
இப்போ ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஒரு பாப்பா.
சரிம்மா.
சென்னையிலேருந்து நிசாவாம்மா.
ம்.
அவங்க நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்களாமா. எல்லாத்தையும் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்தையும் ரொம்ப பிடிக்குமாமா. இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமா.
சரி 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 சரிங்க.
அவங்க பேரை மென்ஷன் பண்ண சொன்னாங்க. ஹாய் நிஷா அக்கான்னு சொல்லிடு.
ஹாய் நிஷா அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்களாமா.
ஆமாம்.
உங்களை நாங்க பார்த்ததுல ஒரு நாள் கண்டிப்பா மீட் பண்ணுவோம். ரொம்ப நன்றிக்கா.
வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டுட்டு அவ்வளோ சந்தோஷமா மெசேஜ் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பி அண்ணா, காயத்ரி அக்கா ரொம்ப ரொம்ப பிடிக்கி அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க.
சரி, ரொம்ப நன்றிக்கா.
சரிங்க.
ம்.
நீ பாருங்க, முட்டைக்கோசு காலையில் வணக்காம விட்டு இப்போ வணக்கி ஆரம்பிச்சிட்டா.
காயம். ஆமா, நைட் வணக்கே சாப்பிடணும்.
பச்சை மிளகா போட்ட தயிர், பச்சை மிளகா போட்டு பெற போட்ட தயிர் இருக்குது.
ஆமா ஆமா.
அதை அப்படியே மோர் மாதிரி தாளித்து சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு மட்டும் சூட வச்சு காய் வணக்கிட்டோம்னா மோர் தாளிச்சுக்கலாம்.
ஆமாம். நிஷா பாப்பா, நீங்கள் என்ன சமைச்சீங்க? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்களும் சொல்லுங்கள், நீங்கள் என்ன நைட் சாப்பாடு என்னென்ன சமைச்சீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நைட் டின்னர் எல்லாம் என்ன சமைச்சீங்கன்னு சொல்லுங்க. ம்.
அப்புறம் எல்லா வீடியோலையுமே சொல்லுவோம்னு நினைக்கிறது, வீடியோ போட்டுன்னு லைக் பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இங்கே பாருங்க, செல்லக்குட்டிக்கு முழிச்சிட்டாரு. ஹாய் சொல்லு சாமி. ஹாய் ஹாய். எவ்வளோ அழகாக சொல்கிறேன் மாதிரி தங்குட்டி. அரை தூக்கத்தில் இருக்கிற வந்து பாரு, இவனை கவனி வா, நான் கூட சமைக்கிறவா, நான் சமைச்சுக்கிறவா. அவன் போய் பாரு முதல்ல, அவனை பார்க்கறது உன்னுடைய மெயின் வேலை. எந்திரி, நான் மற்ற வேலையை நான் பார்த்துக்கிறேன், எந்திரி.
மற்ற வேலையை நான் பார்க்கறேன். அவனை பார்த்துக்கிறது பெரிய வேலை இல்லை.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போய் பையனை பார்க்குறேன்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இதான் முட்டைக்கோசு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நிஷா பாப்பா, நீங்கள் என்ன சமையல்?
நீங்களும் சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் good night.
Good night friends, bye.
Bye.